உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
ஏய் ராதிகா, எதுக்கு இப்ப அழுதுட்டு கிடக்க நீ? அம்மா. ஏ அழுமுஞ்சி, மொத வாயை மூடு, என்னன்னு சொல்லிட்டது.
என்ன கருப்பு, என்னாச்சு, ஏன் அழுதுட்டு கிடக்கா, என்ன விஷயம்னு சொல்லு.
ஏங்க நானே இப்பதான் வந்தேன், அவ ஏன் அழுவுறா எதுக்கு அழுவுறான்னு தெரியல. அவ போகல அவ மாட்ட அழுதுட்டு உட்காந்து கிடக்கா, என்னன்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க.
ராதிகா இங்க பாருமா, கல்யாணத்தை வச்சுக்கின்னு நீ ஏமா அழுதுட்டு கிடக்க, என்ன விஷயம்னு சொல்லு, சங்கடமா இருக்கு இல்லையா?
அப்பா, நான் சின்னத்துற மாமாவே கட்டிக்கிறேம்மா. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை.
இங்க பாருமா ராதிகா, இதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாம் உனக்கு ஒரு நினைப்பு இருந்தா மரியாதையா அந்த நினைப்பெல்லாம் அழிச்சிரு. செல்லத்தாயி என்னோட தங்கச்சி தான், சின்னதோரை என்னோட தங்கச்சி புள்ள தான். அதுக்காகலாம் நாங்க போய் கேட்டுக்க நிக்க முடியாது. சின்னதோரைக்கு ஏற்கனவே பொண்ணு பாத்துட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா மனசை மாத்திக்க, அதுதான் உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது. இல்லைன்னா வெட்டு துண்டு தான் நடக்கும் சொல்லிட்டேன்.
ஏ என்னடி மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு கிடக்க நீ? ம- ஒழுங்கு மரியாதை மனசை மாத்திக்க.
அம்மா, நீங்களும் அம்மா இதுமாரி பேசுறீங்க. அப்பா தான் பேசுறாருன்னா நீங்களும் இதுமாரி பேசுறீங்களே.
ஏண்டி அறிவில்லாத கருப்பி, பொண்ணுதான் புத்தி இல்லாத பேசுதுன்னு பார்த்தா நீ ஆவோ செலமேரியில நின்னுட்டு கிடக்க.
ஏ தாடிகாரா, நான் என்னய்யா பண்ணுவேன்? அவ மாட்டு பொலிம்பு பொலிம்பு அழுதுங்கன்னா நான் என்ன பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ராதிகாவுக்கும் அன்னைக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே அந்த பையனுக்கும் ரெண்டு பேருக்கும் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம். ஒழுங்கு மரியாதை பொண்ணு மனசை மாத்து, இல்லைன்னா அந்த அடிக்கிற அடியில இந்த ஊர் பக்கமே வரமாட்டேன், துருத்தி விட்டுருவேன் துருத்தி. சொல்லிட்டேன் நான், என் கோவத்தை கிளப்பாதீங்க.
ஏய் என்னடி நினைச்சிட்டு கிடக்க? பாத்தியாடி அந்த ஆள் எப்படி பேசிட்டு போறான்னு? எனக்கு இதெல்லாம் தேவையா?
அம்மா, நீங்கள் தாம்மா ஏதாவது பேசணும். எப்படியாவது நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் போய் அத்தை கிட்ட பேசுங்கம்மா.
உன்னை பெற்று வளர்த்ததுக்கு ரெண்டு எருமை மாடு வாங்கி வளர்த்துருந்தாலும் அது தினமும் பாலாவது கொடுத்துருக்கும். சே, எல்லாம் என் தலை எழுத்து. அப்பா ஏப்பா எப்ப பார்த்தாலும் இந்த துப்பாக்கியை போட்டு தொடச்சு தொடச்சு வச்சுட்டே கிடக்கீங்க?
என் மடி ரேவதி, உந்த துப்பாக்கி பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. நான் ராணுவத்துல சுடுறேன்னு சொன்னாலே பயந்து ஓடி போடுவான் எல்லாரும்.
என்னப்பா சொல்றீங்க? உண்மையாவா சொல்றீங்க?
ஆமா, அந்த ராணுவத்துல யாரு நல்லா சுடுவான்னு கேட்டா என்னதான் சொல்லுவாவ எல்லாருமே. சின்ன குழந்தைய கூட்டு கேட்டா கூட என்னதான் சொல்லும்.
என்ன ராணுவத்துல குழந்தையா?
குழந்தை நான் சொன்னேன், சும்மா சும்மா ஒரு பேச்சுக்கு குழந்தைன்னு சொன்னேன்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. ஐயோ வீடு தேடி வந்தாச்சு. வரும்போதே அண்ணன் வேற துப்பாக்கியோட உட்காந்துருக்காரே, இவ வேற உட்காந்துருக்காளே. கேட்கலாமா கேட்க கூடாதா? வந்துட்டோம் அதுக்குன்னு எப்படியாவது கேட்டு பாப்போம் என்னதான் சொல்றாங்கன்னு. இவளை அந்த இடத்த விட்டு கிளப்புவோம்.
அடடே வாமா கருப்பு வாமா, எப்படி இருக்கிற?
வாங்கத்தை, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க உள்ள வாங்க. ஆ வரேனே வரேம்மா. என்ன ரேவதி நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் அத்தை. உங்க முகம் ஏன் சோவலா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரேவதி, நீ போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி மொண்டா போ. இதோ கொஞ்ச நேரத்துல வந்துடுங்க அத்தை.
வாமா தங்கச்சி, என்ன மூஞ்செல்லாம் ஒரே சோவியா இருக்கு, ஏதாவது சாப்பாடு கீப்பாடு சாப்பிடுறியா?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணான்னு. என்ன நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
ஒண்ணு என்ன ஒண்ணு, நீ ரெண்டே கேளு, என்னன்னு முத சொல்லு தங்கச்சி.
ஏங்க அதுக்கு முதல்ல அண்ணி எங்க?
அண்ணி என்ன உள்ளதான் கிடப்பா. செல்லா செல்லா,
என்னங்க ஏன் கூப்பிட்டு கிடக்கீங்க?
ஏண்டி செல்லத்தாயி தங்கச்சி வந்திருக்கா, அதான் உன்னை கூப்பிட்டேன், என்னன்னு கேளு.
அடடா வா மதனி வா, வந்து உட்காரு. ஏன் நின்னுட்டு கிடக்க? உட்காரு. இல்ல நீ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் நின்னுட்டே இருக்கேன். அத்தைக்கு ஏதாவது கொடுத்தாங்களா? ஏ ரேவதி ரேவதி. ஆ என்னம்மா? ஏடி அத்தைக்கு சூட காப்பி கொண்டாடி. ஆ இதோ வரேன், எடுத்துட்டு வரேம்மா. என்ன கருப்பு முகமெல்லாம் வாடி போய் கிடக்குது, திடீர்னு வந்து நிக்க. எங்க அண்ணன் வரலையா? இல்லங்க நீ அண்ணன் வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். சரி சரி வா, ஏன் நின்னுட்டே பேசிட்டு கிடக்க, வந்து உட்காந்து பேசு. என்னி உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்பேன், கேட்டா தப்பா நினைச்சுக்குவலோ?
தப்பாவா? அப்படி என்ன நீ என்ன கேட்க போற? அதெல்லாம் நாங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டோம். என்ன விஷயம்னு முத சொல்லு.
ஆமா தங்கச்சி, சொல்ல வேண்டியது என்னன்னு சொன்னா தானே நம்மளுக்கு தெரியும்.
என்ன அது வந்து அது வந்து அண்ணி அது வந்து அது வந்து என்னன்னா என்ன வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு என்னன்னு முத சொல்லு. அண்ணி என் முக ராதிகா இருக்கால்ல? ஆமா ராதிகா. ராதிகாவுக்கு என்னாச்சு?
என்னாச்சு தங்கச்சி ராதிகாவுக்கு? ராதிகா நல்லா தானே இருக்கா?
அவளுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணா, அவ நல்லா தான் இருக்கா. ஆனா உங்ககிட்ட அதை நான் எப்படி கேட்கறது தான் தெரியல. இதே மாதிரி கேட்கறது கேட்கறது எப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நேரா பொழுது சாயங்காலம் ஆயிப்படும். என்ன விஷயம்னு பட்டுன்னு சொல்லு. அண்ணி ராதிகாவுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லையா, அந்த பையனை சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றா. என்னாச்சு? அந்த பையன் நல்லா தானே இருந்தான், அவனுக்கு என்ன குறைச்சல்? அவனே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, மேனேஜரா தானே இருக்கான் பேங்க்ல. ஆமாங்க அண்ணி, அவனுக்கு எந்த நல்லா தான் இருக்கான், இருந்தாலும் அவ பிடிக்கலன்னு சொல்றாளே, அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
சரிம்மா தங்கச்சி, அப்படின்னா வீடு விட்டுட்டு வேற எதனா பிள்ளைங்க பையங்க இருந்தா பாப்போம்.
கருப்பு இதுதான் விஷயமா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். அண்ணி அவ இதுவும் சொன்னா, இதுக்கு மேல இன்னொன்னு சொன்னா, அதை சொல்றதுக்கு தான் பயமா இருக்கு. என்ன சொன்னா இதுக்கு மேல? நானும் உங்க அண்ணனும் தானே இருக்கோம், பயப்படாத சொல்லு, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். அண்ணி அவ நம்ம சின்னத்தோர இருக்கான்ல? ஆமா சின்னத்தோர இருக்கா, அதுக்கு என்ன இப்போ? அவ கட்டுனா சின்னத்தோரை தான் கட்டுவேன்னு சொல்றா.
கருப்பு என்ன சொல்ற? ஏதோ தங்கச்சின்னு போனா போட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருந்தா இனி எனக்கே இதை மாதிரி குண்டு தூக்கி போடுற.
என்னை கோச்சிக்காதீங்க, நான் யாரு சொல்லுங்க? உனக்கு ஒரு தங்கச்சி தானே, அவ யாரு? சொந்த மாமா தானே, மாமா தானே கட்டிக்கிறேன்னு சொல்லி கேக்குறா. ஆமா மாமா வல்லம மாமா, இதுக்குதான் வந்து மழுப்பி மழுப்பி பேசிட்டு கிடந்தாளா?
இங்க பாரு கருப்பு, இதோட இன்னொரு ஐட்டம் சின்னத்தோர கிண்ணத்தோரன்னு கேட்டுக்குன்னு வந்தீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் உங்க வரவே வேணான்னு அடுத்து எரிஞ்சிருவேன்.
என்ன என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை விட்டா நான் எங்கன்னா போவேன்? அவ சின்ன துறை தான் கட்டினா கட்டுவேன்னு சொல்லிட்டு கிடக்கா.
இந்த நீலி கண்ணீர் போலி கண்ணீர்லாம் நான் ஏற்கனவே சீரியல்ல பாத்துட்டேன். அண்ணன்ட்டு சொல்லிக்கின்னு இந்த பக்கம் வந்தா வா, இந்த மாதிரி பையங்கே வேணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்த வரவே வராத, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன இந்த மனுஷன் நாம நினைச்சதோட அப்படியே திருப்பி உல்டாவா அடிக்கிறாரு. என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா,
இன்னும் நீ இந்த இடத்த விட்டு போலியா? மரியாதையா போ வெளியே சொல்லிட்டேன்.
அடிச்சே நம்ம பொண்ணுக்காக ஒரு அண்ணன் தானே வந்து பேசுனா அண்ணன்னா ஆக்ரோஷமா மாறிட்டாரு. போனா போட்டா அண்ணன் தானே வந்து உரிமையோட பேசுனா என்னைய அசிங்க பத்தி அனுப்புறீங்க. மயிலே மயிலே இறகு போடுனா போடவே போடாது, நம்ம போட வைக்கணும். இந்த கருப்பு யாருன்னு காட்டுறேன், எப்படி சின்னதோட கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். வாங்க வாங்க, இதுதான் தென்னந்தோப்பு. இந்த தென்னை மரத்துல தென்னங்காயா இருக்கும்.
தென்னை மரத்துல தென்னங்காய் இல்லாத பின்ன பன்னங்காயா இருக்கும்.
போங்கங்க, எப்பவுமே உங்களுக்கு தமாசு தான்.
ஆமா நானும் பாத்துட்டு கிடக்கேன். ஏன் அவங்க வந்ததுல இருந்து சைலண்டா இருக்காங்க, பேசவே மாட்டாங்க? ஏங்க ஏங்க பேசவே மாட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் நல்லா தான் பேசுவேன். நீங்க ரெண்டு பேரும் தானே பேசிட்டு கிடந்தீங்க, அதான் நான் என்ன பேசுறதுன்னு கம்முன்னு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
வாங்குங்க வாங்க வாங்க.
ஆ வர வர. இவங்க யாரு? யாருன்னே சொல்லவே இல்லையே.
வாங்க தம்பி. தம்பி என் பேர் வந்து புஷ்பா, இவ பேர் வந்துட்டு ரேகா. நாங்க இங்க வேலை செய்யறவங்க.
ஓ அப்படியா, நீங்க எல்லாம் இங்கதான் வேலை செய்யறீங்களா? சரிங்க சரிங்க.
ஆமா இப்போ சின்ன பொண்ணு இவங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஆ தோட்டத்துக்கு சொந்தக்காரனா இவங்களுக்கு திமிரு ஏற்படும். நம்ம ஏன் சொல்றது, நம்ம எதாவது சொல்லி சமாளிப்போம்.
என்னடி யோசிச்சுட்டு கிடக்க, யாருன்னு தானே கேக்குறோம்.
ஆ புஷ்பாக்கா, அது வந்து இவங்க எ- எங்க அப்பா இருக்காருல்ல, அவருடைய ஃப்ரெண்டோடைய பையன்.
ஓ அப்படியா, சரி சரி, இங்கே எதுக்கு வந்திருக்காங்க?
இங்கே எதுக்கா? இவங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. அங்கெல்லாம் தோட்டத்தொருவெல்லாம் கிடையாது இல்ல, அதான் நம்ம வயல்வெளியில வந்து சுத்தி பார்த்துட்டு போவாங்க.
அப்படியா, சரிடி சரி. என்ன தம்பி இளநீ சாப்பிட்றீங்களா?
இல்லக்கா பரவாயில்ல, இளநியெல்லாம் வேண்டாம்.
அட இருங்கண்ணே, ஒரு நிமிஷத்துல போய் எடுத்தார. இளநி குடிச்சா ஒன்றும் ஆயிடாது.
என்ன இது, அவரே இளநீ வேணான்றாரு, இவங்க ஏன் விடவே மாட்டாங்க?
ஏன்னா இந்தாங்க இளநி சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, இளநியெல்லாம் ஏங்க எனக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டு, நான் தான் வேண்டான்னு சொன்னேனே.
பரவாயில்லண்ணே சாப்பிடுங்க.
ஏண்டி ரேகா, அவரு தான் இளநியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாருல, எதுக்கு காக்கா மாரி கொண்டாந்து கொடுக்குற? அப்படி எடுத்து போய் ஓரமா வச்சு குடி.
நான் என்ன உங்களுக்கா கொடுத்தா? நான் அவருக்கு தானே கொடுத்தேன். வந்தவரை சும்மா நிற்க வச்சுட்டு பேசிட்டு கிடக்கீங்க. உங்களாலும் கொடுக்க முடியல, நான் கொடுத்தாலும் கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க.
டோப்பா மண்டை எப்படி பேசுற பாரு, இருடி உனக்கு இருக்கு.
இல்லைங்க எனக்கு இளநியெல்லாம் வேண்டாம். இது என்ன மழை டைம் இல்ல, அதான் குடிச்சா எதனா சளி கிளி பிடிச்சுங்க. நான் வேணும்னா அப்புறமா சொல்லி அனுப்புறேன்.
அதான் அவரே சொல்லிட்டாரு இல்ல, வேணும்னா சொல்லி அனுப்புறேன்னு. வேணும்னா சொல்லி அனுப்புறேன், இப்ப வேணான்னு இங்க எடுத்துட்டு போங்க.
அப்ப சரி, நாங்க எடுத்துட்டு போறோம்.
ஹலோ ஏங்க, கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருங்க.
என்னங்க என்ன விஷயம்?
ஏங்க உங்களுக்கு என்ன அவங்க தெரிஞ்சவங்களா என்ன?
இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் இப்பதான் பாக்குறேன்.
ஏன்னா கவனிப்பெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கே, அதான் கேட்டேன். தெரியாதவங்களுக்கே இந்த கவனிப்பு கவனிக்கிறாங்களே.
ம், அது ஏன்னு எனக்கு தெரியல.
என்னடி வசந்தி, ஏன் திடீர்னு இப்படி கேக்குற?
பின்ன நாம இத்தனை நாள் கிடக்கண்டி, நம்மளுக்கு ஒரு நாளாச்சும் இளநீ வெட்டி வந்து கொடுத்தாடுங்களா? ஒரு ஆள் வந்துடக்கூடாதே, பின்னாடியே திப்பு திப்புன்னு ஓடியாந்துருவாளுவே. ஹாய் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஹாய் இஷானிகா தென்காசிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சரண்யா, ஹாய் சிந்து வேலூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hi Seenu, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Jothi, hi Gopika, hi Tunish, hi Vishnupriya, hi Kumar.
இதே மாதிரி மறக்காம உங்க நேமு ஊரையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி பேரு நேம் எல்லாம் படிச்சு சொல்லிடுறோம். எல்லாருக்கும் பாய் மக்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நம்ம chinnaponnu tween சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.